இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைய காலகட்டத்தில் serial பார்க்குறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே வந்துட்டுருக்கு. sun TV, Vijay TV மட்டும் இல்லாமல் ஜீ தமிழ் சீரியல்களுக்கும் அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க. அந்த வகையில் ஜீ தமிழில் ஓடிக்கிட்டு இருக்க பிரபல serial தொடரான சந்தியா ராகம் சீரியலில் நியூ என்ட்ரி கொடுக்க போகிற பிரபல நடிகர் பற்றின தகவல்கள் ஒன்று இப்போ கிடைச்சிருக்கு. அதை பற்றின விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஜீ தமிழில் ஒளிபரப்பான நிறம் மாறாத பூக்கள் சீரியலில் நடித்த நல்ல வரவேற்பு பெற்ற முரளிராம் தற்பொழுது சந்தியா ராகம் சீரியல்ல இன்ஸ்பெக்டர் குருவரன் அப்படின்ற கதாபாத்திரத்துல புதிய என்ட்ரி கொடுக்க போறதா தகவல்கள் கிடைச்சிருக்கு. இதனால இந்த serial ரசிகர்கள் ஆவலோட இவரோட என்ட்ரிக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. தற்பொழுது இந்த செய்தி இணையதளத்துல ரொம்பவே வைரலா பரவிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.